Happy evening everyone. கடவுளுக்கு பயப்படும் பயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வார வாரம் நம்ம ஆப்சண்ட் ஆகாமல் சர்ச்சுக்கு போகிறதுனாலையோ, டெய்லி நம்ம மார்னிங் எழுந்துச்சி ப்ரேயர் பண்ணி பைபிள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ்க்கோ காலேஜ்க்கோ ஸ்கூலுக்கோ போகிறதுனாலையோ, இல்லை நம்ம மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனாலையோ, இது மட்டுமே நம்ம கடவுளுக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. வேதத்தில் கிங் சாலமோன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நம்ம தீமையை வெறுத்து கடவுள் சொல்லியிருக்க கட்டளைகளையும் கற்பனைகளையும் நம்ம கை கொண்டு நம்ம வாழ்கிறது தான் கடவுளுக்கு பயப்படுகிற உண்மையான பயம். அது மட்டும் இல்லாமல் கடவுள் எதை ரொம்ப வெறுக்கிறாரு அப்படின்னா, பெருமையையும் அகந்தை, ரொம்ப அரகண்டா இருக்கிறதையும், தீய வழியில நம்ம நடக்கிறதா இருந்தாலும் சரி மற்றவர்களை வழி நடத்துறதையும், புரட்டு வாயையும் மாற்றி மாற்றி பேசுகிறவர்களையும் கர்த்தர் வெறுக்கிறாராம். இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்க இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மளை விளக்கமாக நம்ம காத்து கொள்ளும் பொழுது நம்ம உண்மையாகவே கடவுளால் நம்ம நேசிக்கப்படுவோம். கடவுளுக்கு பயப்படுகிற பயமும் நமக்குள்ள உருவாகும். Anyway, thank you. Have a nice evening to you.